Hi hello friends, welcome back to vibe with Surya Arun. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிச்சி கோவில் வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டரமாணிக்கம் பக்கத்தில் வந்து பெருச்சியூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் கரெக்டாக அந்த பெரிச்சி கோவில் இருக்குது. இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து காசி வைரவர் இருக்கார். இவர் வந்து நவபாஷணத்தால் வந்து செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் இங்கே வந்து ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. இங்கே வந்து சிவன் தான் வந்து காட்சி கொடுக்குறாரு நமக்கு. இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து சுகந்தவனேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இடதுபுறத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கார். வலதுபுறத்தில் வந்து காசி வைரவர், முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட நமக்கு காட்சி கொடுக்குறாரு. விநாயகர் பெருமான் இருக்காரு. சமீபவள்ளி தாயாருக்கும் தனி சன்னதி இங்கே இருக்குது. இத்திருத்தலத்தில் வந்து திருஞான சம்பந்தர் நிகழ்த்திய அற்புதத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வணிகன் வந்து தன்னோட மாமன் மகளை வந்து மாமன் சம்மதத்தோட திருமணம் செய்யணும் அப்படின்னு மாமன் மகளை வந்து கூட்டிக்கிட்டு மதுரைக்கு போகணும்னு வர்றாரு. மதுரைக்கு வரும் வழியில் வந்து இளைப்பாறணும் அப்படின்னு இந்த பெருச்சியூர் அப்படின்ற ஊரில் வந்து ஓய்வெடுக்கிறாங்க. ஓய்வெடுக்கிற அந்த வேலையில தான் அந்த வணிகனை வந்து பாம்பு தீண்டிடுது. பாம்பு தீண்டின உடனே அந்த வணிகன் இறந்து போயிடுறாரு. உடனே அந்த பெண் வந்து துயருற்று அழுகிறா. இந்த வழியை அந்த திருஞான சம்பந்தர் அதை பார்த்துட்டு அந்த வணிகனுக்கு வந்து பாம்போட விஷத்தை நீக்கி வணிகனை வந்து உயிர் பெற்றல செய்கிறாரு. உடனே வந்து வணிகன் உயிர் பெற்று வந்த உடனே வன்னி மரம், கிணறு, லிங்கம் இதெல்லாத்தையும் சாட்சியாக வச்சு வணிகனுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து திருமணம் செஞ்சு வச்சிடுறாரு. அப்போ வந்து திருமணம் முடிஞ்சு இவங்க வந்து மதுரைக்கு போகிறாங்க. மதுரைக்கு போனோடனே கல்யாணம் ஆன செய்தியை அந்த பார்த்து அந்த மூத்தவள் வந்து இளையவளை வந்து ரொம்ப கடுமையான சொற்கள் பேசி ரொம்ப துன்புறுத்துறா. அப்போ தான் அங்கே வந்து இளையவள் வந்து ரொம்ப கவலைப்பட்டு அழுது குளத்துல போய் நீராடி சோமசுந்தர கடவுளை வந்து வணங்குறாங்க. வணங்கி இது மாதிரி எனக்கு நடந்த திருமணம் வந்து உண்மையானால் இப்போ வந்து இந்த லிங்கம், வன்னி மரம், கிணறு இதெல்லாம் இங்கு தோன்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த லிங்கம், வன்னி மரம், கிணறு எல்லாம் தோன்றுது. இந்த காட்சி வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை வந்து நம்ம போனால் பார்க்கலாம் அந்த லிங்கம், வன்னி மரம், கிணறு எல்லாத்தையும். உடனே வந்து அவர் வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த தலத்தோட மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசி வைரவர் இங்கே இருக்கார். இவர் வந்து நவபாஷணத்தில் வந்து செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றை சனீஸ்வரர் இருக்கார். அவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சமீபவள்ளி தாயார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்பாள் சன்னதி இருக்குது. காசி வைரவர் சன்னதிக்கு பின்னால் வந்து நமக்கு ஒற்றை சனீஸ்வரர் இருக்கார். இந்த காசி வைரவர் வந்து தரிசித்தபடி அந்த ஒற்றை சனீஸ்வரர் இருக்கிறது மாதிரியான அமைப்பில் வந்து இந்த கோவிலை வந்து நமக்கு அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து சனிக்கிழமைகளில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குமா, ஏன்னா சனீஸ்வரருக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால்.
சனி பெயர்ச்சி இது எல்லாமே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை 8:30 மணிலேருந்து மாலை 5 மணி வரை. இங்கே வந்து அர்ச்சனைக்கு எல்லாமே வந்து விற்பனை செய்கிறாங்க. இந்த தலத்தினுடைய தல விருட்சம் வந்து வன்னி மரம். இந்த வன்னி மரம் வந்து அந்த திருமணம் நிகழ்ந்த போது சாட்சியாக வந்து சொல்லப்பட்டது. இங்கே வந்து முழு முதற் கடவுள் வந்து சிவபெருமான். இங்கே இருக்கக்கூடிய லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலினுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மதில் சுவர்லாம் எடுத்து இயற்கை எழில் சூழ்ந்து அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. டைம் கிடச்சி அப்படின்னா நீங்களும் இங்கே வந்து வந்துட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you friends. Tata, bye bye.